மதுரை முத்து அவர்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்து.
இது முழுக்க முழுக்க ஆசிரியர்களை கௌரவப்படுத்துகிற ஒரு அழகான விழா. உலகத்திலே லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத, அந்த அம்மா யாரை சொல்ல போற உடனே தெரிஞ்சு கை தட்டிச்சு. அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு பாயிண்ட் இருக்கு. எல்லா இடத்துலையும் அந்த பாயிண்ட் முடிஞ்சோடனே கைதட்டி வரும். அம்மா கொஞ்சம் அவசரமா வீட்டுக்கு போகணும் போல, டக்கு டக்குன்னு கைதட்டி போடணுன்றக்காக அத்தனை அழகான இளநீரை போல, இன்னும் சொல்ல போனா தாய்ப்பாலை போன்று ஒரு புனிதமான ஒரு தொழில் உலகத்தில் இருக்குன்னா அது ஆசிரியர் தொழில். ஏன்னா திடீர்னு வந்து உட்காந்தேன், என்ன ஏதுன்னு சொல்லல, அவர் தம்பி கூப்பிட்டார், மேலே வந்துட்டேன். ஆனா இது ஆசிரியருக்கான விழா. தான் இருந்த வந்து ரேச ஒருத்தன் நம்ம ஊர்லயே அண்ணன் தெரியும். முதல்ல இந்த மாதிரி மாணவர்களுக்கு புனிதமான விருது அண்ணன் குருசாமி அவர்களுக்கு பெரிய பாராட்டு. ஏன்னு சொல்றேன்னா, கோட்சே அவர்கள் மகாத்மா காந்தி சுட்ட பொழுது அந்த ரத்தம் படிஞ்ச வேட்டி கரையோடு இங்க இருக்கிறது ஒண்ணு. இன்னொன்று, இந்த மதுரைக்கும் மகாத்மாவுக்கு என்ன பெரிய அழகுனா, முதல் முதல்ல நம்முடைய கரம்சிங் காந்தின்னு கோட் சூட் போட்டு அப்படி ரப்பா இருந்தவர் தான் காந்தி. இங்க உள்ள விவசாயிகளுடைய உடைகளை பார்த்துட்டு மதுரைக்கு வந்தப்பதான் என்ன இப்படி உடை உடுத்திருக்காங்க, பாதி இருக்கு பாதிதான் இருக்கு, இது என்ன உடை? இதாங்க நம்ம இந்திய விவசாயிகளுடைய உடைன்னு ஒண்ணு. இப்படி உடை உடுத்தும்போது எனக்கு எதுக்கு கோட் சூட்னு சொல்லி கோட் சூட்டை கலற்றிய இடம் மகாத்மா காந்தி மதுரை. அதுக்காக சொன்னேன். நல்லா நீங்களாம் ரசித்து இந்த விருதை வாங்க போறீங்க. உங்க அத்தனை பேருக்கு எத்தனை முறை பாராட்டு சொன்னாலும் தகும். உயர்கிறவர்களுக்கு காரணமானவர்கள் உற்சாகப்படுத்துபவர்கள். அந்த உற்சாகத்தை இந்த மேடையில் நீங்க பார்க்க போறீங்க. தம்பி எவ்வளவு நேரம்? சரி, ஏன்னா நீங்கள்லாம் அறுசுவை விருந்துக்கு முன்னாடி இந்த விருது அப்படி நீங்க போய் அப்படி ஹாலில் வைக்கும்போது உங்க பேரம்பேத்தெல்லாம் பார்த்துட்டு, ஆமா பாட்டி, அம்மா அம்மா நல்லபடியா ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்றார். ஏன்னா நான் உங்களுக்கு சொன்னேன், விருது வந்து உங்களுடைய சேவைக்காக கொடுக்குறாரு. நான் உங்களை பாராட்டுறது எதுக்காகனா, இந்த பசங்களை இங்கே சமாளிச்சதுக்காக நான் உங்களுக்கு காலில் விழுந்து உங்களுக்கு நன்றி சொல்றேன். அவ்வளோ அக்கப்போர் கூட்டம் பார்த்து தெரியுங்களா? சில நேரம் ஒரு பேரண்ட்ஸ் அப்படி இருப்பான், இப்பா டென்த்து பரீட்சை வருதுப்பா, டென்த்து புத்தகம் வாங்கிட்டு வாங்க. புத்தகம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, படிச்சா ஃபெயில் ஆயிட்டான். என்னன்னா அவங்க அப்பா டென்த்து புக் இல்லைன்னு சொல்லி ரெண்டு அஞ்சாவது புக் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்படிதான் சிலர் ரெண்டும் ஒரே மாதிரி சிக்கு. இவங்கெல்லாம் சமாளிச்சு நீங்க வரணும். சில நேரம் நீங்களே கேட்பீங்க, ராமாயணம் நடத்திட்டு, தம்பி அந்த ராமாயணத்தில் அந்த வில்லை உடைத்தது யார் சொல்பா சுரேஷ். வட வட நடுங்கி, சத்தியமா நான் இல்லை சார். என்ன கிண்டல் பண்றியா? உங்க அப்பா கூட்டுவா, என்னையா சார் ராமாயணத்தை வில்லை சத்தியம் நான் இல்லைன்றான் சார்.
அவன் அந்த அளவுக்குலாம் பெரிய இது கிடையாது சார், இது சின்ன சின்ன பேனா பென்சில் எடுப்பான், வில்ல உடைக்கிற அளவுக்கு அவன் பெரிய ஆள் கிடையாது சார். கெச்சம் கூப்பிடுங்க சார், விடுங்க சார், அந்த வில்லு எவ்வளோன்னு சொல்லுங்க, நாங்கள் வசூல் பண்ணி வாங்கி கொடுத்துருக்கார் அவர். இப்படியெல்லாம் உங்களுக்கு அமையும். ஆனால் இந்த விழாவில் எனக்கு ஒரு சந்தோஷம், நாங்கள் ஆசிரியர்கிட்ட அடி வாங்கினோம், அதை நாங்கள் பெருமையாக நினைச்சோம். என்னைக்கு ஆசிரியர் இந்த கையில் உள்ள பெரம்பை கீழே வச்சாரோ அன்னைக்கு போலீஸு கையில் பெரம்பெடுத்தார். இதான் விஷயம். நாங்கள் எங்கள் வாத்தியார்ட்ட அடி வாங்கினதும் இன்னைக்கு நின்று நான் ஒரு சின்ன ஆசிரியர் மாதிரி உங்கள்கிட்ட பேசுறேன். அந்த பெருமை இன்னைக்கு மாணவர்கிட்ட வரல. திருவள்ளூர்ல ஒரு பிடி வாத்தியார் அடிச்சிட்டாருன்றக்காக ஃபோன் பண்ணி அவங்க அப்பா பதிமூணு பேரோட பஸ் ஸ்டாண்டில் வச்சு அந்த பிடி வாத்தியார் அடிக்கிறார். பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஆசிரியர் இதெல்லாம் இன்னைக்கு மாறின நேரத்தில் அதையும் பொருட்படுத்தாமல் இந்த சகிப்புத்தன்மையோடு வாழ்க்கை என்பது சகித்து கொள்வதில் நம்மளை செதுக்கி கொள்ளுவாங்க. செதுக்கி கொண்டு நிறையா மாணவர்களை இதில் ரொம்ப விஷயம் என்ன உங்களை பாராட்ட வேண்டிய விஷயம்னா, தான்கிட்ட உள்ள தான் கூட இருந்தவங்க யாராவது மேலே வந்துட்டா போறாம போடுற உலகம். பக்கத்து வீட்டுக்காரன் டியூஸ் போட்டு வாங்கிட்டாங்கன்னா பாண்டிக்குள்ளே போய் எலுமிச்சம்பழம் கோழி முட்டையை மந்திரிச்சு அவன் மூணு மணிக்கு டியூஸ் புட்டியை புளி மரத்தில் மோதி பாடியோடு வந்துட்டான். இதுதான் இன்னைக்கு நடக்கிற சூழல். ஆனால் அந்த ஆசிரியர் தொழில் அழகான தொழில். என் பையன் முன்னுக்கு வந்திருக்கான், இந்த பாத்தீங்களா டிவியில் வர என் பையன் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுறவங்க தான் பிள்ளை மாதிரி. பாத்தீங்களா இதே கல்லூரியில் நான் படிக்கும்போது எங்கள் ஆசிரியர் வந்தோடனே பேசாத வெளியே போன்னு சொன்ன அதே வாத்தியார் அதே கல்லூரிக்கு என்னை மூணு முறை கெஸ்டாக கூப்பிட்டு ஒரு மணி நேரம் பேசுங்க அப்படின்னாரு. அது மாதிரி பெருமைப்படுற அழகான ஜீவன். அதான் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நீங்கள் பிரதமர் ஆகுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் எதுக்கு பிரதமர் ஆகணும், நானே நிறையா பிரதமரை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி பிரதமர் வேணாம்ட்டு ஆசிரியர் வேலையை பார்த்தனால தான் ஆசிரியர் தினத்தை டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளோடு கொண்டாடுறோம். தம்பி வேற பின்னாடியே முறைச்சி முறைச்சி பார்க்கறதுனால எனக்கு படபடன்னு வருது. ஆமாம், அடுத்தடுத்த நிகழ்ச்சி இருக்கா? போயிடலாமா? போயிடலாமா? முடிச்சுட்டு போயிடலாமா? Right right. அதனால் எனக்கு டைம் எப்பவுமே இந்த டைம் கேட்காம வந்துடுவேன். இன்னைக்கு அப்படி கேட்காம வந்துட்டேன். உண்மையிலே பாராட்டப்பட வேண்டியவர்கள் நீங்கள் தான். ஏன்னா ரைட்டு மாதிரி ஒரு ஒரே ஒரு ஜோக்கு மட்டும் சொல்லிட்டு போயிடு. ரைட்டு மாதிரியே இருக்கும், அது தப்பு மாதிரியும் தெரியும். திருத்து நம்மளை பொறுத்தா. சின்ன கொஸ்டின், அம்மோனியம் குளோரைடு எதை எதை கொண்டு தயார் செய்யப்படுகிறது? அதுக்கு ஆன்சர் எழுதிருக்கேன். அம்மோனியம் குளோரைடு எதை எதை கொண்டு தயார் செய்யப்பட வேண்டுமோ அது அதை அதை கொண்டு தான் தயார் செய்யப்படுகிறது. பார்த்தியா சட்டை மூணா கிழிச்சிட்டு முச்சந்தில் படுத்துட்டார். என்னையா அதை அதன்னு ஓட்டுறீங்க, எதை எதண்டே ஓடலையா, ஆச்சரியம். அதனால பக்கம் எத்தனை பக்கத்துக்கு மார்க்குன்றக்காக சும்மாவாவது எழுதுறது. நாங்களாம் சார்லாம் இருக்காங்க, எட்டு கொஸ்டின் கொடுத்து அஞ்சுக்கு ஆன்சர் எழுதுனா முழிப்போம். ஆனா எட்டையுமே எழுதுறேன். கஸ்தூரிபாய் குறிப்பு, காந்தி மனைவி போட்டா ஒரு மார்க் கிடைச்சிடும். அவனா உருவாக்கிட்டான் கஸ்தூரிபாய் குறிப்பு.
இது ரொம்ப அகலமான பாய். இந்த பாய் எடுத்துட்டு போய் மெத்தில் விரிச்சு எல்லோரும் உட்காந்து சாப்பிடலாம். நடு வீட்டுல விரிச்சு எல்லோரும் தூங்கலாம். மிரண்டு இருக்காரு, என்ன தூங்குறீங்களா? அடுத்த பக்கத்துக்கு போய் அங்கிருந்து ஆரம்பிக்கிறான். கஸ்தூரி வாயின் வகைகள், ஒலப்பாய், தார்ப்பாய்.